Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்பவே டேஸ்டி ஹெல்த்தியான வாழைப்பூ உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்ல தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி எல்லாமே சுத்தமாக வடிச்சிட்டு பருப்பை மட்டும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்காக ரெண்டு வரமிளகாய், அஞ்சு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்காக நான் ஒரு ரெண்டு கப் அளவு வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறதையும் மேலே இருக்கிற அந்த விதை காம்பையும் எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ உருண்டைகள் எல்லாம் தனியாக இருக்கட்டும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை ஒன்றரை கப் தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னும் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நடுவில் இருக்கிற கெட்டி பகுதியை எடுத்துட்டு உங்களோட கை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. மிக்சி யூஸ் பண்ணக்கூடாது. இது கூட சேர்க்குறதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு உங்களோட கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி எடுத்தாச்சு, இது தனியாக இருக்கட்டும். குழம்பு செய்கிறதுக்காக மண் சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடுபடுத்திக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா தண்ணியை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போது அதோட பச்சை மணம் எல்லாமே சுத்தமாக போகும்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. குழம்பு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் உருண்டை போட்டதுக்கப்புறம் செட் ஆகும். ஸ்டவ்வை வந்து லோ ஹீட்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கட்டாயம் குழம்புல உருண்டைகளை போட்ட உடனே கரண்டியை வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தூக்கி அந்த பாத்திரத்தை லைட்டாக குலுக்கி விட்டால் அந்த உருண்டைகள் எல்லாமே செட் ஆகிடும். லோ ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு உருண்டைகள் வெந்துருச்சான்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு உருண்டை வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மேலே எலும்பி அதுவாகவே வரும். அந்த மாதிரி வரும்போது உங்களோட கரண்டி வச்சு நடுவில் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. பாருங்கள், நம்மளுக்கு எந்த உருண்டையுமே உடையாமல் நல்லாவே வெந்து சூப்பராக இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சிம்பிள் டேஸ்டியான வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.